mettur சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழையுடன் வீசிய சூறாவளி காற்றில் பல்லாயிரக்கணக்கான வாழை மரங்கள், வீடுகள் சேதமடைந்தன. சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் அப்பகுதிக்கு சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஆமாம், பிஞ்சே தான். இதெல்லாம் வெட்ட அளவுக்கு இருக்குதா?
இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் தண்ணி ரொம்ப கம்மி.
இதெல்லாம் பிஞ்சு அந்த காலம் எல்லாமே இது இளம்பட்டு போல இருக்குது. எல்லாமே ஒரே தரமாக பிஞ்சு தாங்க. அந்த கோடு வரக்கூடாது சைடில்.
இந்த கோடு வரக்கூடாது.
உங்களுக்கு உறுத்தியாக இருக்கணுங்க. அந்த கங்கு வரக்கூடாது. அப்படியே உருத்தியாக மூளை மூணு தரம்.
காடு நல்லா விட்டாச்சுன்னா தரம்.
அதாவது பிஞ்சு தான் இப்போ.
பிஞ்சு தாங்க, பிஞ்சு தாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
என்ன பண்ண, சர்வே நம்பரு இத்தனை இடம் இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி நிலையில சேதம் அடைஞ்சிருக்குது என்பதை சான்று அளிக்கிறேன்.
இவ்வளவு இத்தனை மரம் ஆயிடுச்சு இந்த ஸ்டேஜில்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு மூட்டை உரம்
இவங்களுக்கு எந்த ஒரு இவங்களை இது பண்ணீங்கன்னா
ஒரு மூட்டை உரம் 2000 ரூபாய்க்கு விற்குதுன்னா 2000 3000 5000 போடுறோம். ஆனா இதே அக்ரிங்க என்ன சொன்னா ஒரு மரத்துக்கு 8 ரூபா 4 ரூபா 5 ரூபா எப்படி போட்டா எப்படிங்க சார்?
இங்கே தாங்க எம்எல்ஏ காட்டுக்குதா?
கரண்ட் இருந்ததா?
இல்லை சார், எதுவும் இல்லை. எல்லாம் அச்சு எடுத்துக்கிட்டு வந்துருச்சுங்களா, கரண்ட் எதுவும் இல்லை. உள்ளே போய் பார்க்கலாம்.
ரிப்போர்ட்
வீடு நான் சின்ன பையன், எங்கள் அம்மா எங்கள் அப்பா இருக்கும்போதே கட்டின வீடு. அப்படியே தகரம் அடிச்சு நான் 5-6 வருஷத்துக்கு.
பிஏவா? ஹலோ, வணக்கம் வணக்கப்பா. ஒரு பாரு 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கூரையை தூக்கிட்டு விட்டு பொருள் பீரோ கீரோ எல்லாம் சேதம் அடைஞ்சிருச்சு. நாங்கள் நீ வந்து பார்த்துட்டு தாசில்தார் ரிப்போர்ட் கொடுத்துரு, வந்து பார்த்துருங்க. கொஞ்சம் வழி பண்ணிவிடு. அதை இதை பார்த்துட்டாங்க. அந்த வாழை மரம்லாம் பார்த்துட்டு வீடு கலெக்டர் சொல்லிட்டேன். பாவம் ஒரு ஏழைங்க பூரா பூரா டிவி கிவி துணிமணி பீரோ கீரோ எல்லாம் தூக்கிட்டு பிடிச்சி அது போட்டோ எடுத்துக்காங்க, போட்டோ எடுத்துக்காங்க. அழுவு வேண்டாம் கூட. காத்தடிச்சிருச்சு, என்ன பண்ணுறது? 10 50 பேர் சேர்ந்தாலும் தூக்கிருக்க முடியாது.
தூக்க முடியாது.
50 பேர் சேர்ந்தாலும் தூக்கிருக்க முடியாது. தனியாக தூக்கி போகுது.
இல்லைங்க, சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிங்க.